Ramadoss விதித்த கெடு இன்றுடன் நிறைவடைய உள்ள நிலையில் அன்புமணி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. Ramadoss தலைமையில் நடைபெற்ற பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் கட்சிக்கு எதிராக செயல்பட்டு வருவது, சட்ட விரோதமாக தன்னிச்சையாக பொதுக்குழுவை கூட்டியது உள்ளிட்ட பதினாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பாக விளக்கம் அளிக்க கோரி அன்புமணிக்கு நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டது. அன்புமணிக்கு விதிக்கப்பட்ட காலக்கெடு இன்றுடன் முடிவடைய உள்ள நிலையில் இதுவரை அவர் விளக்கம் அளிக்காததை அடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து Ramadoss ஆலோசனை நடத்தி முடிவெடுக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் அன்புமணி கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே பாமகவின் பெயர் மற்றும் சின்னம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்திலும் உரிமையியல் நீதிமன்றத்திலும் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பொதுச் செயலாளர் முரளிசங்கர் தாக்கல் செய்த மனுவில் அன்புமணி தரப்பில் கொடி, பெயர், சின்னம் ஆகியவற்றை கேட்டு வழக்கு தொடர்ந்தால் தங்களது தரப்பை கேட்க வேண்டும் என்றும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.